கூட்டுறவு சர்க்கரை ஆலை 1961ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அப்போது 1000 டன்கள் அரவை திறனுடன் தொடங்கப்பட்ட இந்த கூட்டுறவு ஆலை 1995ஆம் ஆண்டு 2500 டன் அரைக்கக்கூடிய திறனை அதிகப்படுத்தப்பட்டது. 2001ஆம் ஆண்டு லாபம் இல்லாதனால நலிவுற்ற இந்த ஆலை மூடப்பட்டது 2001. 2010 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துணை முதல்வராக இருந்தார். அப்போது தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது இங்கே இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் வைத்த கோரிக்கை ஏற்றும் எங்களுடைய கோரிக்கை, அப்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்கள் வைத்த கோரிக்கை ஏற்று இது வரையிலும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது மாதிரி இது வரையிலும் மூடப்பட்ட ஆலை எப்பவுமே அந்த காலத்தில் திறந்ததில்லை. அன்றைக்கு 2010ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் 33 கோடி ரூபாய் இந்த ஆலைக்கென்று நிதி ஒதுக்கீடு செய்து 2010ஆம் ஆண்டு இதே இடத்துல மிகப்பெரிய ஒரு விழாவை ஏற்பாடு செய்து அந்த ஆலையை திறந்து வைத்தோம். இப்போ இந்த நடப்பாண்டில் 2024-25 நடப்பாண்டில் 4500 ஏக்கர் பரப்பில் சாகுபடி செய்யப்பட்ட கரும்பினை கொண்டு 1,25,000 டன் அரவை செய்திடும் பணி இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் 1700 விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த 3 வருஷத்தில் 5,58,868 டன் அரவைக்கு கொண்டு வரப்பட்டு 6103 விவசாயிகளுக்கு இந்த 3 வருஷத்தில் மட்டும் 169,21,14,796 ரூபாய் பணம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி பிரமாதமாக இருக்குது. இந்த ஆலை இயங்கி கொண்டிருக்கிறது. இது இந்த பகுதியில் இருக்கிற கரும்பு விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய இந்த ஆலை இன்றைக்கு இந்த பருவத்தில் நாங்கள்லாம், நான், மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய ஜெயாறு, விவசாயிகளுடைய நல்வாழ்த்துக்களோடு இன்றைக்கு இந்த பணியை தொடங்கி வைத்திருக்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரையும் கரும்பு விவசாயத்தை எல்லா விவசாயிகளும் கைவிட்டாங்க. அவங்களை ஊக்குவிக்க என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறீங்க அரசு?
இந்த நம்ம அந்த சீடெலாம் கொடுக்குறோம் இல்லைம்மா, விதை சப்சிடியில் மானியம் கொடுக்குறோம்.
சீடு வந்து சப்சிடியில் கொடுக்குறோம் சார், மானியத்தில்.
நான் விவசாயம் வந்து அந்த கரும்பு விவசாயிகள் இப்போ மதுராந்தகம் ஏரி இருக்குது, சோகை விரிக்கிறதுக்கு மானியம் கொடுக்குறோம். அவங்க விவசாயிகள் கேட்ட கோரிக்கையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றி தருகிற அரசு தான் நம்முடைய அரசு. இங்கே வந்து இந்த கரும்பு விவசாயிகள் மட்டும் வேறு தொழிலுக்கு அந்த வேறு பயிர் வைக்க மாட்டாங்க, கரும்பு தான் வைப்பாங்க.
இப்போ நெல்லுக்கு ஆதார விலை கிடைக்கிறதுனால எல்லாம் கரும்பு கைவிட்டதாக சொல்கிறாங்க. கரும்பு விட்டு போயிட்டாங்கன்றாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லையா.
அதை ஊக்குவிக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை?
10 வருஷம் 2010 தொடங்கப்பட்ட ஆலை வந்து இன்றைக்கி பிரச்சனை இல்லாமல்
இது மீண்டும் திறக்கிறது.
வந்து தொடர்ந்து அந்த விவசாயிகள் பயிர் வைக்கிறாங்க. அதுக்கு ஊக்கப்படுத்துகிறோம். அவங்களுக்கு தேவையான சலுகைகள்லாம் நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது தெரிவித்துக்கிறோம்.
ஆலையை புதுப்பிக்கும் பணி எதனா முயற்சி
அதான் இப்போ நம்ம இப்போ கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறாங்க போல, இந்த ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறாங்க.
மில் ஆட்டோமேஷன் பண்ணி.
வருகின்ற காலங்களிலே நம்முடைய முதல்வரிடத்தில் சொல்லி மேலும் புதுப்பிப்பதற்கு வேண்டிய பணிகளை நிச்சயமாக நாங்கள் செய்வோம்.
செல்லுக்கு 5 ரூபா விட்டு
இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா கரும்பு விவசாயிகளுக்கு டோல்கேட் ஃப்ரீயாக டோல்கேட் ஃப்ரீ சுங்கசாவடி.
அது தெரியல நமக்கு, அது மாதிரி கோரிக்கை எதுவும் வரலையா?
முறையாக கோரிக்கை வச்சா பண்ணி தரேன்.
இல்லை, வருஷம் வருஷம் பண்ணிக்கிறாங்க.
ஆ
ஆல்ரெடியே பண்ணியிருக்கோம்.
பண்ணுறோமா?
ஆமாம், ஃப்ரீ தானே.
அது எல்லாமே ஃப்ரீயாக தான் வராங்களா?
டோல் ஃப்ரீ பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
ஆண்டுதோறும் சர்க்கரை உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்குது சார். நம்ம இந்த சுகர் மில் வந்து சர்க்கரை உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்குது. அது விவசாயிகள் கிட்ட கேட்டால் வந்து வெட்டுக்கூலி இந்த மாதிரி உரம் இது மாதிரியான மானியத்தில்.
அப்பேற்பட்ட குறைகள்லாம் நாம் அரசு பூர்த்தி செய்யும் என்பதை தெரிவித்துக்
ஓகே.